பயப்பட மாட்டேன், பயப்படக்கூடிய முகாந்திரம் வந்தால் கூட பயப்பட மாட்டேன், ஏனென்றால் உங்களுடைய பிரசன்னம் என் கூட இருக்கிறது. சத்துருக்களுக்கு முன்பாக பந்தி ஆயத்தம் பண்ணி உங்களை உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என் கூட இருக்கிறீர், இந்த கோலும் உம்முடைய தடியும் என்னை தேற்றும். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். மூணு வசனம் வர ஆண்டவரை குறித்து பேசுகிறார், அந்த மேய்ப்பரை குறித்து பேசுகிறார். நாலாவது வசனத்துல மேய்ப்பரிடத்திலே பேசுகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், உம்முடைய கோலும் உம்முடைய தடியும் என்னை தேற்றும். கோலும் தடியும் நம்ம அடிச்சு தலையை அடிச்சு நொறுக்கிறதுக்கு இல்லை. சிலர் சொல்றாங்க இல்லையா, வார்த்தை போட்டு அடிச்சு நொறுக்கிட்டாரு, போட்டு பொட்டம் எடுத்துட்டார்ல. வார்த்தை அடிப்பதுக்கல்ல, வார்த்தை உங்களை உருவாக்குவதற்கு. அந்த கோலும் தடியும் உங்களை தேற்றும், உடைக்கும் சொல்ல தேற்றும். ஆவியானவர் அந்த வார்த்தை கொடுத்து உங்களை தேற்றுகிறார். தேற்றவாளன் இருக்கு இல்லையா, ஆவியானவர் வார்த்தையின் வெளிச்சத்தை கொடுத்து உங்களை தேற்றி உயர்த்துகிறார். கோல் எதற்கு? அந்த கொலைகளை ஒடித்து உங்களுக்கு உணவு கொடுப்பதற்கு. ஒருவேளை ஏதாச்சும் குழியில இருந்தீங்கன்னா உங்களை தூக்கி விடுவதற்கு அந்த கோல். தடி எதற்கு என்றால் பிசாசுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு, ஓநாய்கள் நரிகளுக்கு விரோதமாக பயன்படுத்துவதற்கு. ஓங்கி தலையில போட்டு அதை அடிப்பதற்கு, உங்களை அடிப்பதற்கு கிடையாது. மேல சொல்றோம், மரண இருளின் பள்ளத்தாக்கு நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் கூட இருக்கிறீர், உங்களை விட்டு விலகவே இல்லைங்க. நீங்க விலகி போனா கூட அவர் விலக மாட்டார். அதாவது எப்ப பயப்படாமல் இருப்போம்னா, நமக்கு அன்புக்குரியவர்கள் நம்மோட இருக்கும் பொழுது பயம் போயிடும். சில இடத்துல பயப்பட ரொம்ப பயப்படும் போது யார் கையாச்சும் பிடிச்சுக்குவாங்க தெரியுமா? பிடிச்சிக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு அப்போ கொஞ்சம் என் கூட இருமாங்க. ஒருத்தர் நம்ம நேசிக்கிறார், அவர் கூட இருக்கிறாருன்னு சொல்லும் பொழுது பயம் போயிடும். இங்கே சொல்கிறான், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் கூட இருக்கிறீ, நீ கூட இருக்கிறேங்கிற அந்த உணர்வே என்னை பயத்திலிருந்து வெளியே வெளியே கொண்டு வந்துடுது. பயப்பட மாட்டேன், பயப்படக்கூடிய முகாந்திரம் வந்தால் கூட பயப்பட மாட்டேன், ஏனென்றால் உங்களுடைய பிரசன்னம் என் கூட இருக்கிறது. ஆண்டவர் பல இடத்துல சொல்றார் இல்லையா, பயப்படாதே பயப்படாதே பயப்படான்னு சொல்லும் பொழுது அடுத்த வசனம் சொல்லுவோம், நான் உன் கூட இருக்கிறேன், பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன். சீசர் கடல்ல போகும்பொழுது காற்றும் கடலும் கொந்தளிக்குது, இரைச்சல் வருது, தண்ணி மேலே வருது. ஆண்டவர் கடல் மேல் நடந்து வருகிறார். நடந்து வரும் பொழுது இவர் ஆவேசங்கிறான், பேய்ங்கிறான். அப்ப ஆண்டவர் சொன்னார், பயப்படாதீர்கள், நான் தான் உங்களை நோக்கி வருகிறது நானா இருக்கிறபடினாலே நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவருடைய பிரசன்னம் இருக்கிறது, அவர் என் கூட இருக்கிறாருங்கிற உணர்வு உங்களை ஆதிக்கம் செலுத்துகிறது என்றால் நாம் பயப்படுவதற்கு, பயத்தோட வாழ்வதற்கு எந்த விதமான காரியம் கிடையாது. என் சத்துருக்குன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் சத்துருக்குன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி, ஆயத்த சத்துருக்களுக்கு முன்பாக ஆயத்தப்படுத்தின்னு இருக்கு. அநேக நேரத்தில் சத்துருவே இருக்கக்கூடாது, எதிரிகளே இருக்கக்கூடாது, நம்மை எதிர்க்கிறவர்களே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம்.
ஆனால் நிஜத்தில் இப்படி இல்லை. நம்ம எதிர்க்கும்படியாக, நம்மை அழிக்கும்படியாக, நம்ம வாழ்க்கையில் பல தீமைகளை கொண்டு வரும்படியாக பிசாசு பல காரியங்களை செய்கிறான். அவனுக்கு முன்பாக தான் கர்த்தர் நமக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துகிறார். பந்தி என்றால் நிறைவு, ராஜாவுடைய பந்தி இது. இந்த இடத்துல வியாதியினுடைய அறிகுறிகள் சரீரத்தில் இருக்கலாம், தரித்திரத்துடைய அறிகுறிகள், தோல்வியின் அறிகுறிகள் வாழ்க்கையில் இருக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், அந்த அந்த அறிகுறியின் மத்தியிலேயே தேவனுடைய வார்த்தையினால் அதிகமாக உங்களை ஃபீட் பண்ணணும். அந்த நேரத்தில் ரொம்ப முக்கியம். அந்த நேரத்தில் வியாதியின் அறிகுறி இருக்கும்போது, பலவீனத்தின் அறிகுறி இருக்கும்போது, தோல்வியின் அறிகுறி இருக்கும் பொழுது, அந்த நேரத்தில் எந்த அளவுக்கு பிசாசு அவமானப்படும்படியாக, வெட்கப்படும்படியாக தேவனோட வார்த்தையை கொண்டு உங்களை ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவர் செய்கிற முதல் காரியம், சத்துருக்களுக்கு முன்பாக பந்தி ஆயத்தம் பண்ணி உங்களை உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறார். அவர் கொடுக்குற பெரிய விருந்து என்னங்க? வார்த்தையின் ரெவலேஷன்கிற விருந்தை கொடுக்குறாரு. அந்த நாட்களில் தாவீதின் காலத்தில் ஒரு எதிரி ராஜாவை பிடிக்கிறாங்கன்னா, அவனை தோல்வி அடைய பண்ணதுக்கப்புறம் அவர் ரெண்டு மூணு நாள் அவனை பட்னியாக போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, சங்கிலியில் கெட்டிட்டு அவனுக்கு முன்பாக பெரிய ராஜ விருந்து சாப்பிடுவாங்களாம். நம்ம கேட்கறது கொஞ்சம் மனதளவில் பார்த்தோம்னா வேதனையாக இருக்கும், இப்படியா கொடுமைப்படுத்துவாங்கன்னு இருக்கும். அன்னைக்கு அப்படி தான் செஞ்சுருக்காங்க. எதிரி ராஜாவை பிடிச்சி இவர்களை அழிக்க வேண்டும்னு நினைச்சவன் அவன், இந்த இவர்களை அழிக்கணும் கொல்லணும்னு நினைச்சவன் அவனை பிடிச்சி சங்கிலியில் கட்டி ரெண்டு மூணு நாள் பசியில போட்டு அவனுக்கு முன்பாக ராஜ விருந்து சாப்பிடுவாங்களாம். அவன் அப்படி இந்த அவமானத்திலேயே அந்த இதுலேயே செத்து போவான். அப்படியே கர்த்தர் செய்கிற ஒரு காரியம், நமக்கு சத்துருக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தம் பண்ணி நம்முடைய தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். இது ராஜாக்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு காரியம். ராஜாவை போல மாற்றி அந்த அபிஷேக தைலத்தை நம்ம மேலே ஊற்றி எந்த பிசாசுடைய தாக்குதல் வராதபடிக்கு நம்ம செய்கிறார். இந்த ஆட்டுக்கு செய்கிற ஒரு காரியம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆட்டுக்கு காதில் புழு பூச்சி ஏதாச்சும் வந்துருச்சுன்னா உள்ளே போய் முட்டை போட்டுரும். அப்போ என்ன பண்ணுவார்கள் என்றால், ஒலிவ எண்ணெய் எடுத்து அந்த ஆட்டு தலையில் நல்லா ஊற்றி விடுவாங்க. ஊற்றும் போது அது காதுக்குள்ளே போயிடும். இந்த எண்ணெய் பட்ட உடனே முதல்ல பூச்சி ஆட்டை வந்து பாடுபடுத்துச்சு. இப்போ எண்ணெய் என்ன செய்யும் என்றால் பூச்சியை பாடுபடுத்தும். ஆண்ட ஒரு காரியம் என்னதென்றால், உங்கள் ராஜாவை போல அபிஷேகம் பண்ணி அந்த ஆவியான கொடுக்குற ரெவலேஷன் உங்கள் காதில் கேட்க வைக்கிறார். அநேக நேரத்தில் நம்முடைய காதில் பிசாசு கொடுக்குற செய்திகளை வந்து உள்ளே போய் அதனோட மனதில் வந்து முட்டை போடுது. முட்டை போட்டு அப்படித்தான் வியாதி வருகிறது. பிசாசை குறித்த ஒரு காரியம், அவன் பெயல்செபூல்னு சொல்கிறது. பெயல்செபூல் என்றால் பூச்சிகளின் தலைவன். தன்னுடைய எண்ணங்களை, தோல்வியின் எண்ணங்களை, வியாதியின் எண்ணங்களை, அவமானத்தின் எண்ணங்களை கொண்டு வந்து அது நம்முடைய தலையில வந்து முட்டை போட வச்சுறான் நம்முடைய எண்ணங்கள்ல. அது போல தேவனுடைய அபிஷேக தைலத்தை நம்ம மேல ஊற்றி அந்த எண்ணத்தால் நம்ம நிறைக்க வைத்து சுகத்துல வெற்றியில நடத்தி பண்ணுகிறான். இங்க சொல்லுகிறது, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஆண்டவர் செய்கிற காரியங்கிறது ஒரு நாள் குறைவில் நடத்துறதே கிடையாதுங்க. என் பாத்திரம் நிரம்புறதுன்னு சொல்ல, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அவர்கிட்ட போனீங்கன்னா ஒரு நாள் குறைவிலே நடத்த மாட்டாருங்க. அவர் நடத்துகிற விதமே வேற லெவல்.